ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் பீனட் வச்சு ஒரு கட்லி ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப கம்மியான விலையில் ஐம்பது ரூபா வச்சு அரை கிலோ கட்லி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு கப் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் இருக்கும் நமக்கு கரெக்டாக. இப்போது இதை நல்லா கைவிடாமல் கிளறணும். நான் வீடியோவில் கிளறி காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா வேர்க்கடலையை கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோல் நமக்கு வரணும். இதுதான் நமக்கு கரெக்டான பதம். நீங்கள் ரொம்ப கருப்பாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துடக்கூடாது. இப்போ இதை நல்லா ஆற விட்டு அதோட தோல் ஒன்று கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா தோல் இல்லாமல் நல்லா அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு தோல் கூட இருக்காது, அதோடு கருப்பு கருப்பாகவும் இருக்காது, நல்லா ஒயிட்டாக இருக்கும். இப்படி நீங்கள் எடுக்கும்போது அந்த கட்லி வந்து உங்களுக்கு நல்லா ஒயிட் கலரில் கிடைக்கும். இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஃபஸ்ட்டு பல்ஸில் விடுங்க, அதுக்கப்புறமா அரைங்க. அப்போ தான் உங்களுக்கு அது வந்து நல்லா கொர கொரன்னு கிடைக்கும். இப்போ இதை ஒரு இந்த மாதிரி ஜல்லடைக்கு மாற்றி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலான ஜல்லடையில் சலிச்சிங்கன்னா இது ஜலிக்க முடியாது. ஜூஸ் வடிகட்டி வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் ஒன்றரை கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மூணு கப் வேர்க்கடலை எடுத்திருந்தோம், அதில் பாதி அப்படியே ஒன்றரை கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சுகரில் முக்கால் கப் தண்ணி விட்டுக்கோங்க. அதில் பாதி தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் அந்த சுகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஏதாவது தூசு இருந்தால் கூட நீங்கள் வடிகட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டைரெக்டாகவே நல்லா இதை ஒரு கம்பி பாகு பதம் ஆகிற வரைக்கும் நல்லா இதை கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாகு நமக்கு ஒரு கம்பி பாகு பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு ஆல்ரெடி நாம் ஜலிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பீனட்டோட பவுடரை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. அது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதில் கட்டிகளே இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு நல்லா ஒயிட் கலரில் சூப்பராக வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நாம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த கட்லிக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கட்லி ஆல்மோஸ்ட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த நெய்யே உங்களுக்கு இது அவ்வளோவா அப்சர்வ் பண்ணாது. ஏன்னா இதுவே வந்து இதிலேருந்தே நமக்கு நிறைய எண்ணெய் விடும். அதனால் இது நெய் வந்து ஆப்ஷனல் தான், கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா திரண்டு வந்துடுச்சு. இதுதான் உங்களுக்கு கரெக்டான பதம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆற விட்டு கையாலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பிசைறீங்களோ அந்த peanut katli வந்து சூப்பராக வரும். அது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையால் நீங்கள் கோதுமை மாவு பிசைகிற மாதிரி கூட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இதை நல்லா ரோல் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வீடியோக்காக டைமண்ட் ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட் யூஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லை அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியே அந்த கட்டிங் போர்டில் போட்டு நல்லா உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.